Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி சம்பல் எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாசி சம்பல் பண்ணுறதுக்கு நான் இப்போ மாசி கருவாடு எடுத்திருக்கேன். இதுதான் மாசி கருவாடு. இது வந்து தூத்துக்குடி பக்கம் தான் இது அதிகமாக கிடைக்கும். வேறு வெளியே இருக்கவங்களுக்கு அவ்வளோவா இது என்னன்னு தெரியாது. தூத்துக்குடி பக்கம் நீங்கள் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும். இது வந்து மீன் தான். மீனை வந்து காய வச்சு, வேக வச்சு காய வச்சு அதை பக்குவம் பண்ணி இப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து சூற மீன். சூற மீனை தான் அதை வந்து வேக வச்சு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிறையா எண்ணெய் இல்லாமல் பக்குவம் பண்ணி இதை காய வச்சு இப்படி கடைகளில் விற்பாங்க. இது கெட்டு போகாது, எவ்வளோ நாள் ஆனாலும் இப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள்னாலும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி இடித்து அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுக்க முடியும். இப்படியே நம்ம சமைக்க முடியாது. அதனால் இதை நல்லா கொஞ்சம் இடித்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பவுடராக எடுத்துக்கிடணும். அது பவுடராக எடுத்துட்டு அதை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிடலாம். நம்ம ஏதாவது டப்பாவில் போட்டு வச்சோன்னா நம்ம எவ்வளோ நாள்னாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5 வத்தல் எடுத்திருக்கேன். இது அவ்வளோத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். பிறகு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த சைஸில் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிடணும். இன்னும் பொடிசாக கட் பண்ணாலும் நடக்கும். இதை வந்து வெங்காயத்தையுமே நம்ம இடித்து பண்ணணுன்னாலும் அது வேறு டேஸ்ட்டு வரும். நான் வந்து இன்றைக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மாசி கருவாடு நான் திரித்து வச்சுருக்கதை ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இவ்வளவு போதும் நம்மளுக்கு. இதை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், வெங்காயம் அதையும் அந்த கருவாடு கூட சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இது எல்லாமே நம்ம இன்னும் உரலில் வச்சு இடித்து நம்ம பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பவுடர் வந்து நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அது ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அப்பப்போ ஒரு ரசம் எதுக்காவது ஒரு டக்குன்னு ஒரு எதுவும் கூட்டு இல்லைன்னா இது ரெடி பண்ணிக்கிடலாம். அப்படி ட்ரை பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கத நிறைய பேர் வந்து அப்படி பச்சையாகவே வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் இது வந்து எண்ணெய் ஊற்றி அதை வதக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கருவாடு தேங்காய் எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் உள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் சும்மா வதக்குனாலே போதும், அது ரெடி ஆயிரும். ரொம்பலாம் நம்ம இதை வேக வைக்க வேண்டாம். இது வந்து ஏற்கனவே வேக வச்சு தான் வச்சுருக்காங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் சும்மா நம்ம வதக்குனாலே போதும். ஓரளவுக்கு வதங்கிட்டு நான் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிடச்சா செஞ்சு பாருங்கள். தூத்துக்குடி பக்கம் போனால் இது கிடைக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.